அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. பொருள் விளக்கம்: இவ்வுலகில் எவர் ஒருவர் தம் பெற்றோர், மனைவி, மக்கள் ஆகிய மூவருடன் இல்லற வாழ்வில் ஈடுபடுகிறாரோ அவர் அவர்களுக்கு நல்ல அறவழியை காமித்து நிலைபெற்ற துணையாக இருப்பதுடன் அவர்களை காக்கவும் செய்ய வேண்டும். குடும்ப வாழ்வில் வாழ்பவருக்கே பெற்றோர், மனைவி மற்றும் குழந்தைகள் ஆகியவர் மீது பற்று இருக்கும். துறவறம் போன்றவர்கள் குடும்பம், பொருள், உலக ஆசைகள் அனைத்தையும் துறந்து செல்வதால் இவர்கள் மீது பற்று கொள்வது என்பது இல்லாததாகும். அவ்வாறு இல்லற வாழ்வில் பற்று கொண்ட ஒரு ஒருவர் குடும்பத் தலைவர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் தம் பெற்றோர், மனைவி, மக்கள் ஆகியவர்களுக்கு நல்லது எது, தீயது என்று நல்ல அறவழியை காமித்து அவர்களை நல்வழிப்படுத்துவதுடன் அவர்களுக்கு துணையாக நின்று காப்பாற்றவும் வேண்டும். மேலும் துறவறம் போன்றவர்கள் பொருள் சேமிக்கும் பழக்கம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். ஆனால் குடும்பம் நடத்துபவர்களே தனது குழந்தை மற்றும் எதிர்காலத்திற்கான பொருட்களை சேமித்து வைக்கும் பழக்கமுடையவராக இருப்பார்கள். எனவே அவர்களே தம் பெற்றோர் மற்றும் குழந்தைகளுக்கு துணையாக இருப்பதுடன் நல்வழியையும் காமித்து அவர்களை காப்பாற்ற வேண்டியது அவருடைய கடமையாகும். இல்லறம் நடத்துபவர்கள் அறநெறியுடன் தமது சந்ததியினர் தீய வழியில் செல்லாமல் நல்வழி எது, தீயவை என்று கற்றுக் கொடுப்பதனால் அவர்களிடத்தில் அறநெறி மிகுந்திருக்கும். எனவே இல்லறம் நடத்துபவர்களிடத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இல்லறம் இல்லாதவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு ஆள் இல்லாமல் நல்லது கெட்டது அறியாமல் தீய வழிகளில் சென்று அறநெறி பிறண்டு வாழ்வதால் அவர்கள் துன்பக்கடலில் வாழ்ந்து துவண்டு போவார்கள். எனவே இல்வாழ்க்கையே இவ்வுலகில் துன்பத்திலிருந்து மீட்டு அமைதியான முறையில் மகிழ்ச்சியான வாழ்வுக்கு வழிவகுக்கும்.